ரஞ்சித் சார் யாரு? அவருக்கான சினிமா அனுபவம் எங்கேருந்து தொடங்குச்சு? எப்படி இதுக்குள்ள வந்தீங்க?
ஏன்னா நான் வந்து என்னுடைய சினிமா இது ஸ்டார்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா, நான் சினிமாவுக்கு வந்தவனே கிடையாது. ஆக்சுவலாக நான் கல்லூரி படிக்கும்போது நான் ஒரே பையன், அப்பா அம்மா இருந்தாங்க. நான் ஆக்சுவலாக ஃபெயில் ஆகிட்டேன். ஹரிகர் இந்த ஜாலியாக பசங்களோட இந்த செக்ரட்டரி எலெக்ஷனு, சேர்மன் வேலை எடுத்து நம்ம பெரிய படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போச்சு. வீட்டில் ரொம்ப செல்லம், கிரிக்கெட் அதெல்லாம் விளையாண்டு அப்படியே போயிடுச்சு காலங்கள். ஆனால் நான் ஃபெயில் ஆகிட்டேன்னு அப்பா அம்மாவுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க என் மேலே மாபெரும் நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் நான் ஒரு பொய்யாவது சொல்லலாம் வீட்டில், என்னடா பண்ணுறது, எல்லாம் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட போய் நான் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டேன். எங்கள் அப்பாவுக்கு வெற்றா கெடாவன்னு சொல்லி பெரிய சந்தோஷம் எங்கள் அப்பாவுக்கு. பரவாயில்ல பாஸ் ஆகிட்டான் பையன்னு. அப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ என்ன அடுத்தது சொல்லணும், வீட்டில் அடுத்தது எல்லோரும் கேட்குறாங்க, அடுத்து எந்த கோர்ஸ் போக போகிறீங்க, எந்த காலேஜுன்னு தெரிஞ்சவங்களாம் கேட்பாங்கல்ல. அப்போ நான் என்ன பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு. அப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ரமேஷ்னு இப்போ அவர் மறைஞ்சிட்டார், இல்லை. அவர் சென்னைக்கு வரும்போது என்ன ஒரு நாள் ஒரு விஷயத்துக்காக நீ வரையா சென்னைக்கு வரைக்கும்னு சொல்லி கூப்பிட்டார். அப்போ எங்கள் வீட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு நான் சென்னைக்கு அவர் கூட கிளம்புனேன். ட்ரெயினில் வரும்போது சேலம் தாண்டி வரும்போது ஒருத்தர் தினத்தந்தி பேப்பரை கீழே வச்சு, தந்தி பேப்பர் தான் I think அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு நியூஸ் பேப்பர் கீழே படுத்திருந்தார். இறங்கிட்டார். நான் அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதில் நடிப்பு பயிற்சி கல்லூரின்னு போட்டிருந்தது. என்னடா அது நடிப்பு பயிற்சி கல்லூரின்னு போட்டிருக்கேன்னு எனக்கு ஒரு யோசனை. அட அப்படின்னு பார்த்தா தகுதி, கல்வி தகுதி 10th 12th ஃபெயிலாக இருந்தால் பரவாயில்ல, இது நமக்கான காலேஜ், எங்கள் அப்பா பண்ணிட்டு தப்பிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நேராக நான் போயிட்டேன். போய் காலேஜில் சேர்ந்துட்டேன். சேர்ந்துட்டு வீட்டுக்கு வரேன். அப்பா நான் மெட்ராஸில் காலேஜில் பெரிய படிப்பில் சேர்ந்துட்டேன்னு. எங்கள் அப்பா வெற்றா இன்னொரு கடை வெட்டார். எல்லாம் சொந்த முதலாம் கூட்டி எங்கள் பையன் வந்து ஒரே பையன், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாரும் இல்லை, பையன் பெரிய படிப்புங்க, நம்ம பையன் பெரிய புத்திசாலிங்க, அவன்லாம் பிச்சை எடுத்துருவானுன்னு எங்கள் அப்பா ரொம்ப நம்பிக்கை. அப்புறம் என்னடா இதுன்னு டிஎஃப்ஏ என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு DFA diploma in film acting அதெல்லாம் அவங்களுக்கு அது தெரியாதுல்ல. அப்புறம் எங்கள் பாட்டி சொல்லிச்சு, டிப்ளமோ இன் ஃபிலிம் ஆக்டிங்கா, என்னடா அது இருந்துச்சு, அதான் நடிப்பு சொல்லி தருவாங்களே, ஆனால் அழுகிறதுக்கு சிரிக்கிறதுக்கு இல்லாமல் போய் படிக்க போகிறேன் அப்படின்ச்சு. அந்த மாதிரி என் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் கல்லூரியில் வந்து இங்கே படிக்கும் பொழுது எனக்கு பெரிய நடிப்புலலாம் ஒரு கவனமாக இருந்து, ஏன்னா எனக்கு அந்த எப்படி சொல்கிறதுங்க, 24 மணி நேரம் என்ன அழகு பற்றிக்கிறது, கேமரா கண்ணாடியில் பார்க்குறது. எனக்கு மேக்ஸிமம் ஒரு விஷயம் ஓப்பனாக சொல்கிறேன், நான் கண்ணாடியே பார்க்க மாட்டேன் அடிக்கடி.
என் செல்ஃபி கூட நான் என் ஃபோனில் வந்து, இந்த ஃபோனில் வந்து நான் ஒரு 10 செல்ஃபி தான் எடுத்திருப்பேன். யாராவது ஃபோட்டோ கேட்டால் எனக்கு அந்த ஹேபிட் இல்லை. உங்களுக்கு அது புரியுதுங்களா?
புரியுது.
என்ன நானே அந்த நான் அப்படி ஒரு ஆள் சாதாரண. அப்போ நான் வந்து வச்சுட்டு அப்படியே இப்போ எல்லா பசங்களும் ஜிம் போவாங்க, குதிரை பயிற்சி பண்ணுவாங்க, ஜிம்னாஸ்டிக் கற்றுக்குவாங்க, பரதநாட்டியம் கற்றுக்குவாங்க. நான் எதுவும் பண்ணாமல் கிளாஸில் இருப்பேன். எந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா என்னோடய நோக்கமே வேறு தானே, எங்கள் அப்பாவை ஜெயிக்கணும், ஹையர் ஸ்டடீஸ் போயிருக்காருன்னு அந்த ஏஜ் அப்படி. அப்புறம் ஒரு நாள் வந்து முருகன் சொல்லிட்டு என்னுடைய நண்பர், ஃப்ரெண்டு, ஒரு ஃபோட்டோ எடுத்தார். ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அப்புறம் நான் ஊருக்கு போயிருந்தேன். அப்புறம் என் சும்மா எடுத்தார் ஃபோட்டோ. அப்புறம் எனக்கு அந்த ஃபோட்டோவை கொடுத்துட்டாரு. நானும் ஃபோட்டோ வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போய் பார்த்தா அது நடிகர் பிரசாந்தோட ஃபோட்டோ இருந்துச்சு. அப்புறம் என்னடா அது பிரசாந்த் சாரோட ஃபோட்டோ இருக்குது எனக்குள்ள பெரிய ஆச்சரியம். அப்புறம் நான் சென்னை வந்தேன். கோயம்புத்தூர் போயிட்டு இவரை தேடினா அவர் என்ன தேடுறாரு, என்னங்க நீங்கள் அப்படின்னு. சார் எங்கே சார் போய், யோ நீ எங்கேப்பா போனீங்க? ஏன் உங்களை ஒரு டைரக்டர் தேடுறாருப்பா, ஃபோட்டோ மாற்றி அந்த டைரக்டர் ஆஃபீஸ் போ, ஃபோட்டோ போயிடுச்சு.
ஓகே,
அப்படிங்களா அப்படின்ட்டு என்னை கூப்பிட்டு போகிறாரு. பார்த்தா RK Selvamani sir. So sweet. நான் என் லைஃப்லேயே நான் அவருக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் துவக்கும் பொழுதோ, பீஷ்மர் துவக்கும் பொழுதோ நான் குத்து விளக்கு எடுத்தது கூட கூப்பிட்டது கிடையாது இன்னைக்கு வரைக்கும் அவரை. ஏன்னா நான் அவருடைய பையன், அவர் அறிமுகப்படுத்தின ஒரு ஆள் நான். அவ்வளோ பெரிய டைரக்டர் என்னை அறிமுகப்படுத்தி கூட நான் போராடிட்டு இருக்கிறேங்கிறதே அவருக்கு பிடிக்காது. நான் என்னைக்காவது நல்லா இருக்கணும்னு நினைப்பேன். நல்லா இருந்துட்டு சாரை போய் பார்க்கணும். உங்களுக்கு அது புரியுது இல்லைங்களா?
புரியுது.
ஏன்னா ஒரு படத்தினுடைய பூஜையில் குத்து விளக்கு ஏற்றுறதோ, 10 பேர்த்துக்கு பேட்டி கொடுக்குறதோ, சும்மா ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறதோ வெற்றி ஆகிடாது. மக்கள் வந்து பார்த்து நமக்கு அங்கீகாரம் கொடுத்தா மட்டும்தான் வெற்றி. அது என்னைக்காவது மக்கள் அந்த அங்கீகாரம் கொடுப்பாங்க ஒரு நாளாவது. அவர் போய் சார் அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அது நடக்கவே இல்லை எனக்கு இது வரைக்கும். ஏன்னா இதன் மூலமாக சொல்லிக்கிறேன், அவருக்கு தெரியும் அந்த படம் வருதுன்னு தெரியுதுனால சொல்கிறேன். போய் ஃபஸ்ட்டு நேராக நிற்கும் போது கேட்டார், என்ன பண்ணுறீங்க இந்த மாதிரி? சரி நடிப்பீங்களா அப்படின்னாரு. நடிக்கிறதெல்லாம் வராது சார். இல்லைங்க நீங்கள் நடிக்கணும். சரிங்க சார், என்ன மாதிரி நடிப்பீங்க அப்படின்னாரு. நீங்கள் வில்லன் படத்தில் வர்றாங்களா சார்? ஆமாம். அவங்க கூட கட்டையெல்லாம் வச்சுட்டு அடியாளுக்கு வருவாங்கள்ல, அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தா பண்ணுவோம் சார் அப்படின்னா சிரிச்சார் அவர். என்னப்பா நீ, ஏன் சார்? நான் உன்னை ஹீரோவாக சூஸ் பண்ணியிருக்கேன்ப்பா, உன் ஃபோட்டோ பார்த்து நல்லா எனக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பேரானந்தம். நான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஹீரோங்களா நானா அப்படின்னா. ஆமாப்பான்னு சொல்லிட்டு சாத்திரா கதை உட்காரு போகாதன்ட்டாங்க. விட்டா ஓடிருப்பேன். உடனே என்னை ஜிம்முக்கு ஜாயின் பண்ண வச்சார். இளையராஜா சார் கூப்பிட்டு போய் அறிமுகப்படுத்தினார்.
ரம்யா கிருஷ்ணன் மேடம் கூட ஃபோட்டோ ஸ்டில்லு. நான் எல்லாம் ஒரு ஒருத்தராக பார்க்குறேன். இந்த சினிமா புதுசு, 19 வயசு எனக்கு, 19 18 வயசு, சின்ன வயசு. அப்போ நான் ரொம்ப குண்டாக இருப்பேன், 30 வயசுக்கார மாதிரி இருப்பேன். ஆனால் குட்டி, 18 19 வயசு தான். ஏவிஎம்ல பூச்சேன்றாங்க. எனக்கு பார்க்குறதெல்லாம் புதுசு, எனக்கு ஒன்றுமே தெரியாது.
ஆக்சுவலாக
ரோடு இப்போ ரோடில் இப்படி விட்டிங்கன்னா அடுத்த ரோட்டுக்கு போக தெரியாது எனக்கு.
ஒரு ஃபோட்டோ மாறினதுனால இவ்வளோ
அவ்வளோ ஒரு விஷயம். அவ்வளோலாம் எனக்கு என் வாழ்க்கையில் நடந்து இந்த சினிமாவுக்குள்ளே வந்து நான் எல்லாருமே வர்றதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் வந்து 2-3 படங்கள் நடித்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு இயல்பான போராட்டம் எனக்கு அதிலிருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு சினிமா போராட்டம். அதுக்கு முன்னாடி எனக்கு அதை பற்றி கஷ்டமெல்லாம் தெரியாது. எனக்கு அழகான கடவுள் தான் இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு அமைஞ்சது. இதுதான்
ஆக்சுவலாக பொன்விலங்கு படத்துல நீங்க அறிமுகமாகும்போது ஆர்கே செல்வமணி சார் வந்து விஜயகாந்த் சார் வச்சு புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் பயங்கர ஹிட் படங்கள், பெரிய பெரிய ஹிட் படங்களை வந்து கொடுத்திருந்த சமயம் அது.
பெரிய ஹிட்டுக்கண்ணா. அம்மா, ஆமாம் ஆமாம்,
அந்த சமயத்துல இந்த மாதிரி அவருடைய தயாரிப்புல அவருடைய கதை வசனத்துல நடிச்சது அந்த அந்த அனுபவம் எப்படி இருந்தது சார்?
பெரிய பெருமை இல்லை,
அந்த
பெரிய பெருமை கண்ணா. ஏன்னா நான் நடிக்கிற வேஷத்தில் பெரிய ஹீரோ, 2-3 ஹீரோஸ் எல்லாம் வந்து நடிக்கிறதா இருந்துச்சு. அவங்களெல்லாம் எடுத்துகிட்டு தான் அவன் என்ன போட்டிருக்காருன்னு தெரிஞ்சோன்னே எனக்கு அப்படியே பயம் ஆயிடுச்சு, என்னடா அப்படின்னு. அவரெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் மறக்க மாட்டேன், என்னுடைய அருமை நண்பர் M Panneerselvam, MV Panneerselvam cameraman, எனக்கு டெஸ்ட் ஷூட் வச்சுட்டாங்க ஆஃபீஸில். சரி ஒரு டெஸ்ட் ஷூட் பண்ணுவோம், இவர் நல்லா நடித்தா சூஸ் பண்ணிடுவோம் அப்படின்னா. ஐயோ என்னடா இது, நமக்கு தான் வராதே. சரி போய் மேக்கப் எல்லாம் போட்டு போயிட்டேன். அதில் என்னை தூக்கணுன்ட்டே 10 பேர் இருப்பானுங்கல்ல, உங்களுக்கு அது தெரியும்ல, இருக்கா.
அது எல்லா இடத்துலயும் உள்ளது தானே சார்.
ஏன்னா அவங்களுக்கு வேறு ஹீரோ, பேர் சொல்ல வேண்டாம், இப்போ இருக்காங்க பெரிய ஹீரோஸ். அவங்களாம் அவங்களே கேட்குறாங்க வாய்ப்பு, நீங்கள் எங்கே இவனை வச்சு பண்ணுறீங்க, ஏன் செல்வா நீ வேஸ்ட்டாக நீங்கள் பிஸ்னஸ்ஸு, அந்த ஹீரோ கேட்டிருந்தா இன்றைக்கி இத்தனை கோடி பிஸ்னஸ் வரும், இவனை புதுமுகத்தை வச்சு ஏன் அந்த மாதிரி ஒரு சூழலை. அப்போ நான் இன்றைக்கும் மறக்க மாட்டேன். அவர் கேமராலாம் வச்சுட்டார் பன்னீர்செல்வம் சார். வச்சுட்டு ஃபோக்கஸ் பண்ணிட்டு, தம்பி வாப்பா அப்படின்னாரு. நான் அப்படியே வந்து எனக்கு தெரியாது ஒன்றுமே, எப்படி நிற்கிறதுன்னு கூட தெரியாது. கீழே குனிஞ்சு அப்படி சும்மா பாருங்கள் பாருங்கள் என்ன பாருங்கள் நம்ம ஃபோக்கஸ் பண்ணார். பண்ணிவிட்டு நடிக்கக்கூட இல்லை, நான் நடிக்கிறது செகண்டு, சும்மா நான் நிற்க வச்சுட்டு அப்படி நிற்க வச்சுட்டு நில்லுங்க அப்படி பார்த்துட்டு, செல்வா ஓகே செல்வா நல்லா இருக்கிறேன், டெஸ்ட் வேணுமா அப்படின்னாரு. எனக்கு அப்படியே சின்ன ஐயோ உங்களுக்கு புரியுது அந்த ஃபீல், செம ஃபீலிங் அது.
புரியுது புரியுது.
என்னென்னா இன்றைக்கி செல்ஃபோன் இருந்தால் ஷூட்டிங் போயிடுறாங்க, பட் அன்றைக்கெலாம் ரொம்ப கஷ்டம். நம்மளை வச்சு படம் எடுக்கிறதுக்கு கோடி கோடியாக பணம், ஒரு தயாரிப்பாளர் வரணும், இயக்குனர் வரணும், அதுவும் புலன் விசாரணை கேப்டன் பிரபாகரன் படம் முடிச்சு சார் நினச்சிருந்தா எத்தனையோ பெரிய ஹீரோஸ் போட்டு ஒரு பிஸ்னஸ் படமாக்கியிருக்கலாம். செம அற்புதமான கலைஞனுங்க, என்னையே சூஸ் பண்ணணும். அவர் ஒரு நேர்மையாக இருக்கிறார், இந்த கதைக்கு எந்த பையன் சரியாக இருப்பான்.
பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாரு. அது எனக்கு பெரிய நன்றி கடனா இல்லையா? என் வாழ்க்கையில் பெரிய நன்றி கடன் சாமி. இல்லை அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் இந்த ரஞ்சித் இல்லை. நான் அடிக்கடி அதை சொல்லக்கூட மாட்டேன். ஏன்னா அவரை என் அம்மாவை மாதிரி நினைக்கிறேன் நான். நான் எந்த பேட்டி இதுதான் ஃபஸ்ட் டைம் அவரை பற்றி நான் பேசுகிறேன் என் லைஃப்லேயே. வெளியே பேட்டியில் நான் நிறைய அவரை பற்றி சொல்லக்கூட மாட்டேன். ஏன்னா அம்மா ஸ்தானத்தில் வச்சுருக்கேன். அவருக்கு நான் செய்யக்கூடிய நன்றியே நான் ஜெயிச்சா அவருக்கு சந்தோஷம். உங்களுக்கு அது புரியுது இல்லையா?
புரியுது சார்.
சும்மா சும்மா தலைவரே சூப்பர் நன்றி நன்றின்ட்டு இருந்தால் நல்லா இருக்காது. நான் ஜெயிக்கணும், அந்த நோக்கம் தான் அவர் என்னை அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஸோ அதனால் அந்த பன்னீர்செல்வமும் எனக்கு இப்போ நண்பர், நான் அவரையும் மறக்க மாட்டேன். என்னை ஃபஸ்ட் ஷாட்டு டெஸ்ட் பண்ணும்போது பெரிய கேமராமேன் பன்னீர்செல்வம், எம்வி பன்னீர்செல்வம் பெரிய கேமராமேன். அப்படி பார்த்துட்டு செல்வா சூப்பராக இருக்காண்டா. அந்த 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 இன்னைக்கு என் காதில் அந்த எனக்கு இன்னைக்கு இருக்குது. இல்லை இல்லாட்டி சென்னையில் உட்காரவே மாட்டேன் சாமி. இத்தனை ஆண்டு காலமாக அந்த சென்னையில் இந்த மக்களோட உறவாடுறதுக்கு எனக்கு வாய்ப்பே இருந்திருக்காது. அப்படியே ஊருக்கே போயிருந்திருப்பேன். ஸோ அதெல்லாம் நான் அப்போ இந்த அளவு நினச்சி பெரிய நன்றி சொல்லுவேன்.
அந்த படத்துல வந்து ரகுமான் சார் இன்னொரு ஹீரோ, ரம்யா கிருஷ்ணன் நடித்தாங்க, சிவரஞ்சனி நடிச்சிருப்பாங்க.
ஆமாம், எல்லாமே பெரிய ஆர்டிஸ்ட். அன்னைக்கு ரகுமான் சார் அன்னைக்கு பெரிய ஹீரோ.
ஆமா.
அவர்லாம் நான் நடிக்கிறதுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுப்பாரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அதில். ராஜ்குமார் சார் டைரக்டர் அந்த படத்துக்கு, செல்வமணி சாருடைய கிளாஸ் பண்ண அவரும் செம்ம நல்ல செம்ம ஒரு என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சிவரஞ்சனி அவங்களும் பெரிய பெரிய அப்போ ஸ்டார் அவங்க. ரம்யா கிருஷ்ணன் மேடம் நீங்கள் சொல்ல தேவையில்லை, அவங்க ஆல்மோஸ்ட் எனக்கு அதில் ஜோடி வேறு. எனக்கு அவங்க எனக்கு எதுவும் தெரியாது, எப்படி கிஸ் பண்ணுறது, டான்ஸ் பண்ணுறது, அதை எடுத்துனே சாங்கெல்லாம் வச்சுட்டாங்க இந்த ஏவிஎம்மில். எனக்கு ரொம்ப ஷை, எனக்கு ரொம்ப ஷைனா ரொம்ப வெக்கம். புரியுது சரோஜா மேடம் தான், ஏன்டா வெக்கப்படுற, என்னடா அது பொம்பளை மாதிரி கண்ணமெல்லாம் வந்திருக்கு அப்படிம்பாங்க. எனக்கு அப்படி ஒரு இது இல்லைங்க, அப்படி ஒரு மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு, கையெல்லாம் ஏன்டா நடுங்குது அப்படிம்பாங்க. அந்த ஏஜ் அது ரொம்ப, நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷு அப்போது. இன்ஃபேக்ட் என்னுடைய லிவிங்ஸ்டன் சாரையும் மறக்க முடியாது. லிவிங்ஸ்டன் சார், ஏன்னா அந்த முதல் படத்தில் செல்வமணி சார் பேர் வச்சார் எனக்கு ரஞ்சித்னு. பட் அந்த பேர் வைக்கிறதுக்கான காரணம் லிவிங்ஸ்டன் சார் தான். நானும் அவர் தான் ஒருத்தர் போய் பார்த்துட்டு வந்து இந்த பேர் வைக்கிற, இல்லாட்டி என்னுடைய ஒரிஜினல் பேர் வந்து செந்தில்குமார் ஆக்சுவலாக. அது இந்த மாதிரி இந்த காலங்கள்லாம் பசுமையாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி பெரிய ஸ்டார் வந்து ரகுமான் சார், ஒரு ஈகோலாம் இருக்காது, எனக்கான ஸ்பேஸ் நல்லா கொடுப்பார். நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் ரம்யா கிருஷ்ணன் மேடம். அண்டு என்னுடைய ஒரிஜினல் அப்புறம் சிவரஞ்சனி மேடம் வந்து இப்போவும் நான் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே தவிர, அவங்க அம்மா அப்பா எல்லாரும் நல்ல ஃப்ரெண்டு. என்னுடைய சொந்த தங்கச்சி மாதிரியே உணர்வு எனக்கு. அவங்களுக்கும் என்ன அண்ணா மாதிரி என் மேலே ரொம்ப பாசம், எங்கே இருந்தாலும் பாசம். ஸோ அது அந்த முதல் படம் வந்து என் லைஃப்பில் வந்து மறக்கவே முடியாது சாமி. எல்லாத்துக்கும் முதல் படம் மறக்க முடியாது. பட் என்னுடைய சினிமாவும் சற்று வித்தியாசம்.
ஸோ அப்பா அம்மாட்ட பொய் சொல்லிட்டு தான் நீங்க சென்னை வந்தீங்க, ஃபிலிம் ஆக்டிங்ல சேர்ந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
இந்த ஃபர்ஸ்ட் படம் வரும்பொழுது அவங்க எப்படி?
பெரிய விஷயம் ஒன்று தெரியுங்களா உங்களுக்கு? எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு படம் பூஜை இதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் எல்லா விஐபி நிற்கிறாங்க. விஜயகாந்த் சார், உங்களுக்கு தெரியும் செல்வமணி சார் பூஜை எப்படி இருக்குன்னு, கிராண்ட் ஹோல் இண்டஸ்ட்ரியே நிற்குது. அதில் எனக்கு இன்னுமே எனக்கு பெரிய சந்தோஷம். எங்கள் அப்பா வந்து ஓரமாக ஒரு மரத்துக்கு பின்னாடி நான் மேடையில் நிற்கிறேன். எங்கள் அப்பா அந்த நான் கூப்பிடல எங்கள் அப்பா அம்மாலாம். ஏன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி நம்ம எனக்கு என்ன எனக்கு தெரியாது அந்த வயசு அப்படி ஒரு மாதிரி. அந்த பின்னாடி அந்த மரத்துலேருந்து அப்படியே எங்கள் அப்பா அப்படியே பார்த்துட்டே இருந்தார். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு மேடையிலேயே என்னடா ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டேன் நான். அந்த மாதிரி இந்த ஏவிஎம்ல நடந்த காட்சிகள் அதெல்லாம். ஸோ ஒன்று ஒன்றும் அந்த ஏஜில் எனக்கு கிடைச்சது, இந்த சமூகத்தில் நான் இப்படியெல்லாம் ஆகணும்னு நினச்சது, அப்பா அம்மா என்னை ரசித்தது. அதுக்கப்புறம் அடுத்த படம் சிந்தனை பூ பண்ணும்போது, ரெண்டாவது படம் சிந்தனை பூ கேடி குஞ்சுமோன் சார் 9 எல்லா பாட்டும் என்னுடைய
ஆமாம். அந்த டைம்ல கேடி குஞ்சுமோன் சார் வந்து ஜென்டில்மேன், காதலன்னு வந்து ரொம்ப மாடர்னான ஸ்டைல்ல வந்து நிறைய ஹிட் படங்களை
ஆமாம் கண்ணா பெரிய ஹிட்டு படம். அதெல்லாம் ஹிட்டெல்லாம் முடித்து பெரிய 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 படம், பெரிய வெற்றி. அப்படிப்பட்ட எப்படி செல்வமணி சார் ஒரு பக்கம் ஜென்டில்மேன், காதலன், சூரியன், வசந்தகால பறவை இதெல்லாம் முடித்து அடுத்த படம் சிந்தனை பூ என்னுடைய அருமை நண்பர் செந்தமிழன் இயக்குனார். அந்த படத்துக்கு சௌந்தர்யன் சார் என் ஃப்ரெண்டு தான்.
அந்த வாய்ப்பு எப்படி முத வந்தது சார்?
இல்லைங்க, அந்த வாய்ப்பு வந்து ரொம்ப பெக்குலியருங்க. அந்த வாய்ப்பு கேடி குஞ்சுமோன் சார் வந்து நல்ல மனுஷன். அங்கேயும் இதே மாதிரி தான் கேடி குஞ்சுமோன் படத்துக்கு வந்து சரத் சார் நிறைய பேர் அந்த வேஷம் பண்ணுறதுக்கு வருவாங்க இல்லையா, கமிட் அந்த மாதிரி நிறையா இருந்தது. ஆனாலும் செந்தமிழ் சார் வந்து எங்கேயோ இந்த பொண்ணுலுங்க வால் போஸ்ட் ஓட்டியிருக்கு. அதை ராமமூர்த்தி அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்துட்டாரு, என் ஃப்ரெண்டு, இப்போ ஃப்ரெண்டாக இருக்கார், இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த ராமமூர்த்தி. நான் எனக்கு இன்னும் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காக பார்த்துட்டு, சார் நான் ஒரு வால் போஸ்ட்டு பார்த்தேன் சார், அவர் ஒருத்தன் குண்டாக்குறான் சார், அவன் இதுக்கு பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். உடனே செந்தமிழ் சார் போய் பார்த்தாரு டைரக்டர், இவன் தாண்டா வேணும்னு சொல்லி கேடி குஞ்சுமோன் சார்கிட்ட சொல்லிட்டார். சார் ஒத்துக்கல, அதெல்லாம் எதுக்கு புதுமுகம் யாருன்னே தெரியாது, வேண்டாம் அப்படின்ட்டார். ஆக்சுவலாக அப்போது என்னை கூப்பிட்டு பேசிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்கிட்ட பேசலை. ஒரு 50 நாள் 58 நாள் ஆயிடுச்சு. இவர் அந்த பையன்தான் வேணுங்கிறார் செந்தமிழன், அவர் தான் வேணும்னு அடம்பிடிக்கிறார். அப்புறம் சரி அந்த பையனே போடு, இத்தனை ஹீரோ தராங்கிற உனக்கு, இந்த ஸ்டார் வேணுமா அந்த ஸ்டார் வேணுமா அவர் வேணுமான்னு கேட்குறேன், நீ பெரிய டைரக்டர் ஆகிடுவ, நீ ஏன் அந்த பையனையே சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சார். ஏன்னா அவருக்கு என்னை பற்றி தெரியாது இல்லையா, அதுக்காக. இல்லை இல்லை எனக்கு அந்த பையன் தான் வேணும், அவன் தான் வேணும், சரி போட்டுன்ட்டார். அப்புறம் எனக்கு என்னை வந்து வர சொல்கிறாங்க ஆஃபீஸ்க்கு. எனக்கு இதெல்லாம் தெரியாது, என்னை வர சொல்கிறாங்க. நான் ஆஃபீஸ்க்கு போகிறேன். என்னுடைய நண்பர் அந்த படத்தில் வில்லன் அறிமுகமாகிறார், வாசு விக்ரம்னு சொல்லி, எம்ஆர்ஆர் வாசு சாருடைய சன், பேரன்.
எம்ஆர் ராதா சார்.
அவர் அந்த ஆஃபீஸ்க்கு எனக்கு சினிமாவே புதுசு தானே தாங்க, நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு படம் முடிச்சு வந்திருக்கேன். அவரும் உட்காந்துருக்காரு. உட்காரும்போது நானும் உள்ளே போய் உட்காந்துருக்கேன். வரும்போது பார்த்தா ஒரு பிள்ளையார் கோவிலில் இந்த டைரக்டரு இவங்கெல்லாம் கோவிலில் சாமி கும்பிட்டு இருந்தாங்க. தேங்காய் உடைச்சிட்டு ஏதோ சம்திங் நடந்துட்டு, நம்ம சிந்தனை பூ டைரக்டர், நீங்கள் போங்க சார் அப்படின்னாங்க.
ஓகே.
ஆஃபீஸுக்கு போங்க சார், நாங்கள் வரோன்ட்டாங்க. நான் போய் உள்ளே உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ இந்த கதையெல்லாம் வாசிக்கிறவன் சொல்கிறாரு, யோ அறிமுகமானதுக்கப்புறம், யோ உனக்கு தெரியுமா, நீ தான் வேணும்னு அடம் பிடிச்சி அவரை டைரக்டர்லேருந்து தூக்கிட்டாங்க, போட்டால் உன்னை தான் போடுவேன்னு சொல்லிட்டு 2 மாதம் வெயிட் பண்ண அந்த டைரக்டரு ப்ரொடியூசர் கூப்பிட்டு சரி அவனையே வச்சு பண்ணுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு அப்போ தான் தெரியும், ஐயோ கடவுளே, சரி எனக்கு ஒரு மாதிரி கண்ணெலாம் கலங்கிடுச்சு. அப்படிங்களா? ஆமாம், இப்போ கூட பாரு அந்த விநாயகர் கோயில் நீ வந்தியா? ஆமாம் சார், அங்கே தேங்காய் உடைச்சிட்டு இருந்தாங்க, உன்னை நினச்சி தாண்டா 108 தேங்காய் உடைக்கிறானுங்கடா அப்படின்னு. இப்போ பாருங்க நிகழ்ச்சியாக இருக்குது. அந்த செந்தமிழன் தான் இந்த படத்துக்கு 5 பாட்டு எழுதியிருக்காரு.
ஓகே.
என்னை வச்சு டைரக்ட் பண்ண அந்த செந்தமிழன் தான் இதை எனக்கு இப்போ கோ டைரக்டராக இருக்கார்.
ஓகே.
என்னை வால் போஸ்டரில் பார்த்துட்டு, சார் இந்த பையன் தான் சார் வேணும்னு சொன்னார் இல்லையா, அவர் இந்த படத்துக்கு இப்போ அசோசியேட்டாக இருக்கார். புரிஞ்சுட்டிங்களா?
புரியுது சார்.
இந்த படத்துக்கும் என்னுடைய முந்தைய படங்களுக்குள்ள தொடர்பு உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா?
புரியுது சார்.
ஸோ நான் எப்பவுமே நன்றியும் பழசையும் மறக்கவே மாட்டேன் என் வாழ்க்கையில். ஸோ அது எனக்கு ஒரு எவ்வளோ கர்ம நான் கொடுத்து வச்சேன்னு சொல்லுவேன். நல்ல நண்பர்களை பெறுவதும் நல்ல தயாரிப்பாளரை பெறுவதும். அதுக்கப்புறம் குஞ்சுமோன் சார் சொல்லவே தேவையில்லையே, தமிழ்நாடு முழுக்க பெரிய ஹீரோ மாதிரி எல்லா வீடாக கட்ட விட்றேன். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, செமையாக என்னை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் கட்ட விட்டு வச்சார். ஒரு பெரிய ஹீரோ மாதிரி வால் போஸ்ட் ஒட்டினார். அந்த படத்தை வெற்றி படமாக்கி காமிச்சார். இன்னைக்கு பிஎன்சி ஒரு ஒரு இடத்தையும் நானே எத்தனை இடத்துக்கு
இன்னைக்குமே அந்த படத்துல உள்ள பாடல்கள் எல்லாம் மறக்கவே முடியாது சார்.
சான்ஸே இல்லை. சௌந்தரியன் பெரிய மியூசிக் டைரக்டர் தமிழ் சினிமாவில் சௌந்தரியன்.
ஆமா.
நான் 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 யோசிப்பேன், செந்தமிழ் சாரும் சௌந்தரியன் இவங்கெல்லாம் ஒரு பெரிய இடம் காத்திருந்தது, எங்கேயோ என்னை போல் அவங்களும் எங்கேயோ மாட்டிட்டாங்களான்னு யோசிப்பேன். அற்புதமான திறமைசாலி கண்ணா,
கதையுமே வந்து மிகவும் கருத்துள்ள ஒரு கதை இல்லை சார் அது.
சூப்பராக நல்ல, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். ரொம்ப மென்மையான ஒரு மனிதன், நல்ல படம் பண்ணியிருப்பாங்க. ஸோ எந்த இதெல்லாம் சொல்கிறேன்னா, என்னுடைய பயணம் இப்படி தான் ஆரம்பிச்சது.
ஓகே.
ஸோ அது ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை ஒன்றை தேடி போகுது. அப்புறம் அதுக்கப்புறம் திருப்பியும் 2 படம் தோத்துட்டேன், அப்புறம் திருப்பியும் படம் இல்லை, அப்புறம் திருப்பியும் சினிமாவை கற்றுக்கணும், திருப்பி பிஸ்னஸ் பண்ண போராட்டம். அப்பா இருந்துட்டார், அம்மா மட்டும்தான், பொருளாதார தட்டுப்பாடு, திருப்பி எகைன் சினிமாக்காரன். அதாவது ஒன்றுமே தெரியாத வெள்ளந்தியாக வந்த எனக்கு அந்த வாழ்க்கையை அப்போ தான் கற்றுக் கொடுக்குது. இந்த சினிமாவில் எப்படி வரணும், எப்படி போகணும்.
ஸோ சிந்து நதி பூல வந்து ஹீரோ ரோல் பண்ணி ஒரு பெரிய வெற்றி கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து நெகட்டிவ் ரோல்,
ஆமாம், அப்படியே பாரதி கர்ம ஒரு சின்ன வேஷம் பண்ணாங்கன்னா அப்புறம் அப்படியே அப்படியே மறுமலர்ச்சி தான் ஃபஸ்ட்டு, மறுமலர்ச்சி தான் ஃபஸ்ட்டு ஆதாரம்.
நட்புக்காக, மறுமலர்ச்சி, இது எல்லாமே வந்து ஆமா ஆமா.
மறுமலர்ச்சி இல்லைன்னா நட்புக்காகலாம் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க, தர்மா கூப்பிட்டுருக்க மாட்டாங்க, எந்த படம் கூப்பிட்டுருக்க மாட்டாங்க.
மறுமலர்ச்சி கதை எப்படி வந்தது சார் உங்ககிட்ட?
இல்லை, மறுமலர்ச்சி கதை வந்து பாரதி சார் நானும் ரொம்ப ஃப்ரெண்டு. நிறைய அந்த கதையை என்கிட்ட ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணியிருப்பார் அடிக்கடி. எப்பவுமே நானும் அவரும் நிறைய பேசினது உண்டு கதையை. ஃப்ரெண்ட் ரொம்ப க்ளோஸ், ரொம்ப நிறைய பேசினது உண்டு. அப்போ என் மனசுக்குள்ள ஒன்று தோணும், எப்பாவது ஜி நான் உங்களை வச்சு பண்ணணும் அந்த படம் அப்படின்னு சொல்லுவார். படம் ப்ரொடியூசர் அமையல. ஆக்சுவலாக பாரதி கண்ணம்மா நான் நடிக்கும்போது அந்த படத்தில் சேரன் சார் சும்மா சொல்லக்கூடாது, அந்த படத்தில் நடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹென்றி சாருக்கு பாரதி கண்ணம்மா நான் நடிச்சுட்டு வந்துட்டேன். என்மேல அவருக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன், ஒரு மரியாதை இருக்குது அவருக்கு. அப்போ நான் பாரதி சார் வந்து கதை சொல்ல போகிறார் ஹென்றி சார்கிட்ட. அப்போது ஹென்றி சார் 4 படம் பண்ண போகிறார். பூஜைக்கு இன்விடேஷன்லாம் அடிச்சுட்டாங்க. அப்போ நான் சொல்கிறேன், வெட்டியாக போகாதீங்க, அங்கே வேறு வேறு பூஜையெல்லாம் ரெடி பண்ணுறாங்க, நீங்கள் போய் கதை சொல்லி 5 வருஷம் ஆகும் சாமி, ஏன் சாமி டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? இவர் எப்படி தெரியுங்களா, பாரதி ரொம்ப தீர்க்கமான ஆள். இல்லை இல்லை பாஸ், நான் நடந்தே போய் கதை நடந்தே போகிறார் கதை சொல்கிறது. அங்கே விஜயசங்கர்னு ஒரு உதவி இயக்குனர், அசோசியேட் டைரக்டர், என்னுடைய ஃப்ரெண்டு டைரக்டர் அவர். அவர் என்ன சொல்கிறார், ஹென்றி சார் இவர்கிட்ட கதை சொல்லிட்டு போங்கட்டார். அந்த விஜயசங்கர் இந்த கதையை கேட்டுட்டு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் கேட்டுட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹென்றி சாருக்கு ஃபோன் பண்ணுறார். சார் பாபு எத்தனை மணிக்கு சார் போகிறீங்க? ஈவினிங் சார். ஃப்ளைட்டை கேன்சல் பண்ணலாம் சார், ஒருத்தர் கதை சொல்கிறார் சார், அந்த கதை நல்லா இருக்குது சார், உடனே கேளுங்க சார்னு சொல்கிறார் ஒரு தம்பி. பெரிய விஷயமா இல்லையா?
கண்டிப்பா சார்.
ஹென்றி சார் உடனே ஆஃபீஸ்க்கு வர்றார். வந்து மீதி கதையும் கேட்குறார். இவர் சாப்பிடல பாரதி சார் காலையிலேருந்து. அப்போது இன்னொரு மாத்திரை போட்டுட்டு தலைவலிக்கு ஒரு டீ வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு ஆஃபீஸில் படுத்துட்டார். அப்புறம் ஹென்றி சார் வந்தோன்னா திருப்பி கதை சொல்லணும், திருப்பி ஃபுல் கதை சொல்கிறார். சொல்லி முடிச்சோன்னே இமிடியட் இந்த படம் தான் ஷூட்டிங் போகிறேன்ட்டார். எனக்கு அதில் ஹென்றி சார் மேலே ரொம்ப சந்தோஷம். மிகப்பெரிய தயாரிப்பாளருங்க, பாரதி கண்ணம்மான்னு சேரன் அடையாளம் கண்டு அந்த கதைக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாரா இல்லையா? 1000 அன்னைக்கு நம்ம வாயில பேசலாம், ஹென்றி இல்லைன்னா நான் வந்துடுவேன், அதெல்லாம் இல்லை. ஒரு ப்ரொடியூசர் அந்த கதையை கண்டுபிடிக்கிறார்ல, அவர்கிட்ட மைனஸ் நிறைய நிறைய இருக்கும். மறுமலர்ச்சியை கண்டுபிடிச்சார்ல, தரமான படத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காருல்ல, கண்டுபிடிச்சு மற்ற படத்தை ஸ்டாப் பண்ணிட்டார். உடனே ஷூட்டிங் போறேன்ட்டார். இது எனக்கு தெரியாது, நான் வேற ஷூட்டிங்கில் இருக்கேன். பாரதி நானும் ரெகுலராக மீட் பண்ணுவோம் என் நண்பனுங்கிறதுனால. இப்போ நான் பாரதி கண்ணம்மால ஒரு சம்பளம் பாக்கி, அதுக்காக ஹென்றி சார் என்னை கூப்பிட சொன்னார். ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்து பேலன்ஸ் வாங்கிக்கிங்கன்னு. நான் அதுக்கு வெளியே இருந்து ஃபோன் பண்ணுறேன். அப்போ பாரதி எடுக்கிறார். ஹலோ டைரக்டர் பாரதி பேசுகிறேங்கன்னாரு. கதை சொல்ல தானே போனேன். பஸ் நான் ரஞ்சித் பேசுகிறேன். சொல்லுங்க பஸ்ஸு. என்னையா உடனே டைரக்டர் பாரதிங்கிற? பஸ்ஸு நேரில் வாங்க, மித்து எங்கே இருக்கிறீங்கன்னு வந்தார். வந்து அந்த அட்வான்ஸ் வாங்கின பணத்தை பேக்கெட்டில் வச்சு தொட்டு பாருங்க பஸ், அட்வான்ஸ் வாங்கிட்டேன்னாரு. எனக்கு அப்படியே சே என்னையா, ஒரு நல்ல கதை எப்பவுமே ஜெயிச்சிருவோம், நல்ல படைப்பாளி தோத்தரவே மாட்டான். உண்மையாக கதை பண்ணால் ஜெயிக்க தானே செய்யும்.
ஒரு கதை அந்த விஜயசங்கருக்கு பிடிச்சது.
கண்டிப்பா சார்.
என்னோட அருமை நண்பர் அவர் ப்ரொடியூசர்கிட்ட சொன்னார். அந்த ப்ரொடியூசருக்கு பிடிச்சது. மற்ற படத்தை ஸ்டாப் பண்ணிட்டார். உடனே ஸ்டார்ட் பண்ணார், உடனே ஷூட்டிங். அப்போ பாரதி சார் வந்து இந்த வேஷத்துக்கு யார் பண்ணலான்னு கேட்குறாரு ஹென்றி சார். அப்போ என் பேரை சொல்லலை அவர். நாங்கள் ஆல்ரெடி பேசிட்டோம், தங்கம் போய் சொல்லிக்கலையேன்னா வாய்ப்பு கிடைக்காம போய் நானே எனக்கே மார்க்கெட் இல்லை, யாராவது பெரிய நடிகர் வச்சு பண்ணுங்க. அவர் எதையும் சொல்லலை. ஹென்றி சாருக்கு மேலே என்ன ஒரு நல்ல மரியாதைனா, எல்லாரும் பாரதி கண்ணம்மால சம்பளம் கிடைக்கலன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் இந்த தம்பி மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அதனால இவனுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு அவர் மனசில் நினச்சிருக்காரு.
ஓகே.
புரிஞ்சுட்டிங்களா?
புரியுது சார்.
வாழ்க்கையில் பாருங்க. அப்போ பாரதி சார்கிட்ட கேட்குறாரு, உங்கள் மனசில் யார் இருக்காங்கன்னு. பாரதி சார் என்ன நினச்சிருக்காரு, ஆனால் நம்ம ஏதாவது புதுசாக சொல்லி வேணான்ட்டாருன்னா அப்படி ஒரு இவர் நெப்போலியன் போடலாம் சார், நான் சார் போடலாம், அப்படி ஒரு இருக்கும் இல்லையா, ஒரு அப்படி மனசுக்குள்ளே இருக்கு. ஆனால் என்ன சொல்லுவார் பாரதி. ஆனால் அதை சொல்லலாம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஹென்றி சார் என்ன சொல்றாரு, இல்லை இல்லை அது எந்த ஆர்டிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ண வேணாம், நான் ஒரு ஆர்டிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், அவர் தான் அந்த படத்துக்கு கன்ஃபார்ம். அப்போ இவர் சொல்றாரு எங்கிட்ட சாயங்காலம், பஸ்ஸு சாரி பஸ்ஸு, அவர் வந்து நான் உங்களை தான் சொல்லலான்னு பார்த்தேன், ஆனால் அவர் வந்து வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. நான் சொன்னேன், இல்லைங்க தலைவா, நீங்கள் நல்லா நல்லா வந்துட்டீங்கன்னா நீங்கள் டைரக்டராக ஜெயிச்சிங்கன்னா எனக்கு வாய்ப்பு தர மாட்டீங்களா, எனக்கு அது போதும்ல அப்படின்னு நாங்கள் உடனே பேசிக்கிறோம். அப்போது ஹென்றி சாருக்கு நான் ஃபோன் பண்ணும் பொழுது அடுத்த நாள் ஃபோன் பண்ணுறேன், நீ ஆஃபீஸ்க்கு வந்துடு, ஒரு டைரக்டர் வெயிட் பண்ணி ரொம்ப நாள் ஃபுல் டே, எவ்வளோ நாள் என்ன ஃபுல் டே நீ என் கூட தான் இருக்கணும், ஒரு டைரக்டருக்கு நீ கதை கேளுன்ட்டார். அப்புறம் நான் வந்து போகிறேன், இவர்கிட்ட சொல்கிறேன், பாஸ் நானும் ஆஃபீஸ் தான் வருவேன். அப்படியா, வாங்க வாங்க வாங்க, என்ன விஷயம்? இல்லை சார் சொன்னார் யாரோ ஒரு டைரக்டர் ஒருத்தர் கதை சொன்ன. அப்படியா, சரி சரி வாங்க. ஏன்னா அங்கே 2-3 டைரக்டர் உட்காந்துருக்காங்க அடுத்தடுத்த படத்துக்கு. ஐயோ வாங்க பாஸ், ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோமா. ஆஃபீஸ் போயிட்டோம், உட்காந்து பேசிட்டே இருந்தோம். உட்காரு, உனக்கு ஒரு டைரக்டர் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படின்ட்டு எந்திரிச்சு போனார். போயிட்டு பார்த்தா பாரதியை கூப்பிட்டு வந்தார். ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டோம், நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலை சார் அப்படின்னு. உட்காரு உட்காருங்க பாரதி உட்காரு, நான் ஒரு கதை கேட்டவர்கிட்ட, கதை சூப்பராக இருக்குது பாரதி, அந்த கதையை சொல்லு. அந்த கதை 1000 வாட்டி கேட்டிருக்கேன், ஆனால் நான் சின்சியராக தெரியாத மாதிரி கேட்குறேன், சொல்லுங்கள் சார் அப்படின்னு. ஃபுல்லாக கதை சொல்லிட்டு அதில் இந்த வேஷம் நீங்கள் தான் பண்ணணும்னு சொன்னார். பாரதி சாருக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஓகே.
எனக்கு அதை விட பேரானந்தம். ஏன்னா அந்த மறுமலர்ச்சி தான் எனக்கு மறுமலர்ச்சியே. அந்த படம் இல்லைன்னா நான் இல்லை.
அது தமிழக அரசு விருது வாங்கி கொடுத்துச்சு. எனக்கு பெரிய அங்கீகாரம் கிடைச்சது. அந்த படம் தான் என்னுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி. அதுக்கப்புறம் தான் நட்புக்காக, தர்மா, அதுக்கு இதுன்னு அப்படியே ஒரு 50-60 படம் அப்படி நிற்கிறதுக்கு கூட நேரம் இல்லாமல் போன அந்த படம் வந்து மறுமலர்ச்சி. ஸோ பெரிய பேர், பெரிய பேர். நானும் ரொம்ப சந்தோஷமாக போய் ஆக்ட் பண்ணேன். அது எனக்கு கதை தெரிஞ்சதுனால இந்த படத்தினுடைய வெற்றி தெரிஞ்சு வேலை பார்த்த படம் மறுமலர்ச்சி.
அந்த படத்துல வந்து இன்னொரு மிகப்பெரிய இது மம்முட்டி சார் கூட நடிச்சது.
ஆமாம், பெரிய ஆக்டர்ல, பெரிய ஆக்டர் தான்.
ஸோ அவரோட நடிச்ச அனுபவம் எப்படி இருந்தது சார்?
அப்போல்லாம் எனக்கு அவரை பற்றிய பெரிய புரிதலோ மற்ற விஷயங்களோ ஒரு நடிகராக பார்த்துருப்போம், நடிகராக தெரியும். அவருக்கு மேலே, ஏன்னா அவருக்கு நமக்கும் பெரிய அந்த படத்தில் தான் ஒரு நல்ல பாண்டிங், அண்ணன் தம்பி மாதிரி. ஃபஸ்ட்டு சீன் நான் நடிக்கும்போதே பப்ளிக் மத்தியில் இருந்து நான் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துட்டே இருப்பார், என்ன எப்படி நடிக்கிறேன்னு சொல்லி. அந்த சிலை உடைக்கிற சீன்லாம் அதான் நான் நடித்த ஃபஸ்ட்டு சீன். எல்லாத்துக்குமே கடைசியாக எடுப்பாங்க அந்த சீனை. என்னோட நேரம் அந்த படத்தில் முக்கியமான சீனே அந்த சிலை உடைக்கிறது இருக்கும். நான் முதல் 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 என்னுடைய காட்சியே அதுதான், அதுதான் நடித்தேன். போய் இறங்கி பேக் வச்சுட்டு போய் அதான் நடித்தேன். அப்போ அந்த பொதுமக்கள்லாம் கைதட்டும் போது ஃபஸ்ட்டு டே அவர் பார்த்துட்டு வந்து சொன்னார், சிறப்பு, செம்மையாக நல்லா ஆக்ட் பண்ணுற நீ, ரொம்ப வெரி குட், ஆல் this. என் மேலே ஒரு அவருக்கு நல்லா நடிக்கிறான் அப்படின்னு. அப்போ என் மேலே ஒரு சின்ன ஒரு கவனிப்பும் விஷயம் இருக்கும். என்ன ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. நிறைய நேரங்கள் என் கூட ஸ்பெண்ட் பண்ணுவார். ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல மனுஷன், பக்குவமான ஆள். அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. அந்த படம் முடிஞ்சதுக்கு பிறகு நானும் அது மம்முட்டி சாரும் மலையாளத்தில் மம்முட்டி சார் கூட ஒரு படம் நடித்தேன். அந்த படம் ராஜமாணிக்கம்னு. அந்த படம் ஒரு 2 வருஷம் ஓடிக்குன்னு நினைக்கிறேன், ஒரு வருஷம். பெரிய வில்லன் நாங்கள் அந்த படம், ராஜமாணிக்கம்னு பேர். கேரளாவில் அந்த படத்தை பார்க்காதவன் யாருமே இருக்க மாட்டாங்க. பம்பர் பிளாஸ்டர் கிட்ட அந்த படம். மறுமலர்ச்சி கழிச்சு 10 வருஷம் கழிச்சு பெரிய படம் நடித்தோம். ஸோ அதனால் எப்பவுமே நம்ம வாழ்க்கையில் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு சில படங்கள், நல்ல கதைகள் நம்மளை அடுத்த தளத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்கு. இன்றைக்கி நான் இங்கே உட்காந்து பேசுகிறப்பவே எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இந்த கேள்வியெல்லாம். நீங்கள் எனக்கு அப்படியே அந்த நினைவுகள் பசுமையாக போதில்ல. ஃபுல் சப்போர்ட் எப்பவுமே நம்ம அவங்க கஷ்டத்தை மட்டும்தான் பார்த்துருக்குறாங்க, நல்லதை பார்த்ததே கிடையாது. நம்ம கூட இருந்து டேய் போடா நடிடாமாங்க, கதை பிடிக்கலாமா நான் போகல, அந்த மாதிரி எனக்குள்ள ஒரு ஆள் அப்படி இருக்கான். சீரியல் பண்ணுறான், நான் பார்க்கணும் டெய்லி, எல்லோரும் பண்ணுறாங்களா, நான் பண்ண மாட்டேன் அப்படிம்பேன். ஆனால் பாருங்கள், எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் தான் அந்த வாய்ப்பே வந்துச்சு. அடக்கம் பண்ணுற அன்னைக்கு எனக்கு ஃபோன் வருது. அப்போ அது ஃபுல்லாக ஒரு சுதந்திரம் கொடுத்து நடிக்க வச்சார். அது யாருமே செய்ய மாட்டாங்க, பெரிய விஷயம் அது. அது சொன்னார் ஒன்றே ஒன்று, நீங்கள் நடித்து முடித்து இங்கே இருக்கிறவங்கெல்லாம் அது கண்ணில் தண்ணீர் வந்து கைதட்டினா இந்த படம் ஹிட்டு, இதுதான் படத்துலையும் கிளைமேக்ஸு, ஷூட்டிங்லேயும் கிளைமேக்ஸாக எடுக்கிற மாமா ப்ளீஸ் அப்படின்னாரு. நான் எப்போவுமே தினந்தோறும் நான் பேசிக்கிறது உண்டு எங்கள் அம்மா கூட. இப்போ சாப்பிடும்போது, தனியாக நிற்கும் போது சும்மா பேசிக்கிறது உண்டு.